வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி.
பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி ஒன்று.
என் பேரனுக்கு திஷ்டி சுற்றி தான் போடணும். இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாயா, நான் ஆர்த்தி கரைச்சி வைக்கிறேன்னு.
நாங்கள் சொன்னதை கேட்டு நீ இன்ஸ்பெக்டரா நம்ம ஊருக்கு வர்றதுல ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இல்லைப்பா, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் புரியுது. நம்ம படித்த படிப்பு, நம்ம பிறந்து வளர்ந்த ஊர், அந்த ஊருக்கு உதவி பண்ணலனா வேறு எந்த ஊருக்கு போய் உதவி பண்ண போகுது? நீங்கள் நினைக்கிற மாதிரி தாத்தா பாட்டி பெருமைப்படுற மாதிரி நான் இருப்பேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம் என் பிள்ளைய அப்படி பார்க்கறதில்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? உன் தம்பி உன் தங்கச்சி எல்லாம் வெளியில நிற்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பு.
ம் சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
நம்ம குடும்பத்து பேரை நிலைநாட்டுற அளவுக்கு இந்த போட்டிருக்கிற காக்கி யூனிஃபார்முக்கு எந்த களங்கமும் வராமல், எந்த சூழ்நிலையிலையும் நீ எதுலையுமே பின்வாங்காம இந்த யூனிஃபார்முக்கு நியாயமாக வேலை பார்க்கணும்.
சரிங்க தாத்தா.
சந்தோஷமா போயிட்டு வாயா. இந்த குடும்பத்து பையன் ஜெயிச்சதா தான் இருக்கணுமே தவிர எந்த விஷயத்துலையும் தோத்ததா ஒருத்தன் கூட பேசக்கூடாது.
ம் சரிங்க தாத்தா. டேய் அஸ்வினே, நான் கூட என்னமோ நினச்சேன், போலீஸ் ட்ரெஸ் செம்ம மாசா இருக்குடா உனக்கு.
ஆமாண்ணே, செம்மையா இருக்க தெரியுமா?
Thanks D கடைக்குட்டி.
உடன் பிறப்பே all the best.
Thank you madam.
Ashwin தம்பி நல்லா சேதுபதி படத்தில் வர்ற விஜய் சேதுபதி கணக்கா இருக்கீங்க. நல்லபடியாக போயிட்டு இன்னைக்கு அவரோட கெரியரை சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவு தர மாதிரி நான் உங்கள் முன்னாடி வரமாட்டேன். ஆல் the பெஸ்ட்டுங்க. ஆமாம் அஸ்வின் தம்பி, எல்லாரும் இங்கே இருக்கோம், எங்கே உங்கள் பொண்டாட்டியை காணோம்? இன்னைக்கு காலையில் எழுந்ததுலேருந்து சாப்பிட கூட இல்லை அந்த புள்ள. என்னன்னு தெரியல, விரதங்கிறதா இருக்கான்னு. சாமி ரொம்ப சுத்தம் பண்ணி பூ போட்டு இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் போஸ்டிங்க்கு போகிறீங்கன்னொன்னே அப்படி கும்பிட்டுட்டு இருந்தது சாமியை.
ஆமாண்டா, அண்ணி எங்க?
அண்ணி ரூம்லேயே ஸ்பெஷலாக விஷ் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. நம்ம கூட வந்து பத்தோட பதினொன்னாவா விஷ் பண்ண போகிறாங்க.
நீ என் முன்னாடி ஒரு நாள் வந்து நின்னா கூட நான் இந்த யூனிஃபார்மை போட மாட்டேன், ஸ்டேஷன் வாசலில் மிதிக்க மாட்டேன். நம்ம சொன்னதுனால நம்ம முன்னாடி வராமல் இருக்காளோ? வர தேவையில்ல, அவள் வரவே தேவையில்ல. அவளை பார்க்காம போகிறது எனக்கு சந்தோஷம்தான்.
என்ன தம்பி எல்லாரும் கேட்குறோம் பதில் சொல்ல மாட்டீங்க?
தெரியலக்கா, ஆனால் அவள் ரூமில் விஷ் பண்ணிட்டா.
அக்ஷயா அக்கா சொன்ன மாதிரி ஸ்பெஷலாக விஷ் பண்ணியிருப்பாங்க.
ஏய் கடைக்குட்டி, வாய முடுன்னு. சரி விடு ப்ரோ, பார்த்துக்கலாம். சரி நீ புல்லட் எடுத்துட்டு வா, அதுதான் செம்மையாக இருக்கும். நான் உன் பின்னாடியே நான் வரேன், கண்டிப்பாக வந்துடுவோம், ஓகேவா? டேய் ஸ்டேஷன் வரைக்கும் வரேன்னு சொல்லியிருக்கேன். டேய் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது கூட என்ன தாண்டா துணைக்கு கூட்டிட்டு போனா உனக்கு ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு நான் தான் துணைக்கு வந்தேன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் நீ ஜாயின் பண்ணுறதுக்கு நான் தாண்டா வரேன். ஆனால் எந்த ஊர்லேயாவது நடக்குதாடா? தம்பி ஜாயின் பண்ணுறதுக்கு அண்ணன் கூட வருவான்னு பேர். ஆனால் அண்ணன் ஒரு பொறுப்புக்கு போகிறப்ப பூரா தம்பி கூட வந்துட்டு இருக்கேன். நியாயம் அதெல்லாம் அஸ்வினு? எல்லாம் நியாயம்தான், ஒழுங்கா வா. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். ஈவினிங் மீட் பண்ணுறவங்களெல்லாம்.
தம்பி எதுக்கும் போய் நான் உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு வரட்டுமா?
வேணாங்க்கா, நான் கிளம்புறேன்.
அம்மா அஸ்வின் ஃபேஸில் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுதே. அதுவா, நம்மளுக்கு மீசை தான் வளரல. சரி அட்மின்ட்ட சொல்லி இந்த தாடியாச்சும் வச்சு விடுங்க லைட்டா, அப்பதான் பார்க்க மாசா இருக்கும்னு வச்சிருக்கேன். அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அது சரி அது சரி, இந்த கண்ணாடி அதுக்கு மேலே மாசா இருக்குடா. தம்பி உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? சொல்லுடா. கிட்டவா, உனக்கு மட்டும்தான் சொல்லுவேன்.
ஏன் எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டியா?
உங்கள்கிட்ட சொல்கிறது ஒன்று தான், ஊருக்கு தமாரம் அடிக்கிறது ஒன்று தான். உங்கள்கிட்டலாம் சொல்ல முடியாது. டேய் தம்பி நீ மட்டும் கிட்டவாடா. என்னடா கண்ணில் பயம் தெ வெளியில் தெரியக்கூடாதுன்றதுக்காக போட்டிருக்கேன்டா. கண் கலங்கினா கூட வெளியில் தெரியாது. ரெண்டு ஆப்ஷன் தான். அடப்பாவி, வெளியில் சொல்லாத சீக்ரெட் நம்மளுக்குள்ளே இருக்கட்டும். இதை வெளியில் சொன்னான்னு வச்சுக்கோயேன் ரெண்டு பேருக்குமே அசிங்கம் தான். ஒழுங்காக கிளம்பு. சரிடா தம்பி, நான் முன்னாடி போயிட்டே இருக்கேன், நீ வந்துருண்ணா.
Good morning sir and welcome sir. Welcome sir.
Good morning good morning. நீங்கள் தான் இந்த ஸ்டேஷனில் கான்ஸ்டபிளாக இருக்கீங்களா?
சார் அப்புறம் இது எங்களோட ஒரு சின்ன மரியாதை சார்.
ஐயோ அண்ணா, ஏன் நீங்கள் வேறு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் வந்த உடனே யோ என்னையா அப்படின்னு பேசுறவங்களுக்கு மத்தியில் அண்ணன் கூப்பிட்டீங்க பாருங்க சார், உங்களுக்கு இதுவே கம்மி தான் சார்.
அண்ணா என்னோட வயசில் பெரியவர் நீங்கள், உங்களெல்லாம் எப்படி மரியாதை இல்லாமல் யோன்லாம் கூப்பிட முடியும்? நூறே தான் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் கூட வேலை பார்க்குறவங்கள அப்படிலாம் கூப்பிடுறது தப்புன்னு நினைக்கிறவனா.
ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு. வாங்க சார் ஸ்டேஷன் உள்ள போகலாம். சார் அப்புறம் என் பேர் மாரிமுத்து சார். என் பேர் கோமதி.
அப்புறம் என் பேர் அஸ்வின், அஸ்வின் காசலிங்கம்.
எங்களுக்கு தெரியும் சார் உங்கள் குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய குடும்பத்து பையன் ஒரு இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கு வந்து இந்த ஊருக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, கிரேட் சார்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, சர்வீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. நம்ம ஊருக்கு உதவாமல் அந்த படித்த படிப்பும் போஸ்டிங்கும் எதுக்கு சொல்லுங்கள்.
இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கிரேட் சார்.
ரெண்டு பேர் விட்டா இப்படியே பேசிகிட்டே இருப்பீங்க. உள்ள போலாமா?
வாங்க சார், ஆல்ரெடி உங்கள் தம்பி வந்து உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
வந்துட்டானா? போ உள்ளதா இருக்கானா? இன்னும் ஆளை காணாமே நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ அவர் எப்போவோ வந்துட்டார் sir.
Welcome to the station inspector. தேங்க்ஸ்டா.
Sir நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறோம் சார்.
ம் சரி ஓகே. டேய் ஃபஸ்ட்டு போய் அந்த சீட்டில் உட்காரு. நம்ம ஊர் ஸ்டேஷன் கிராமன்றதுனால இந்த மெத்தடில் வச்சுருக்கானுங்கல்ல. ம் ஆமாண்டா. என்ன இப்போ ஹாப்பியஸாக இருக்குது? ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் இந்த சீட்டு ஃபுல் ஃபில்லாகவே இருக்குது. அப்புறம் நீங்கள் பொறுப்பு ஏற்றுக்கிட்ட உடனே கொடுக்க போகிற ஃபஸ்ட் கம்ப்ளைண்ட் என்னோட கம்ப்ளைண்ட்னு தான் சொன்னேன். கம்ப்ளைண்ட்டை ஃபஸ்ட்டு நானே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிடுறேன்னா. சரவணன் அடித்த கேஸ் தானே, எழுதி கொடுத்துட்டு போ. உன் கையாலே ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் எழுது. நான் இன்ஸ்பெக்டர் ஆனோடனே ஸ்டேஷன் ஓஹோன்னு போதான்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சுங்க கேஸ் இருக்கிற மாதிரியும் தெரியல, அக்யூஸ்ட் இருக்கிற மாதிரியும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஸ்டேஷனை ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த அக்கா அண்ணனும். ஆனால் ஆளே இல்லாத ஸ்டேஷனில் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் என்ன டீ ஆற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் எனக்கும் புரியல. ஆனால் இந்த ஸ்டேஷனுக்கு வந்த இன்ஸ்பெக்டர்லாம் ஏன் போஸ்டிங் வேணாம்னு ஓடினாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை கேஸே இல்லைன்னு போயிருப்பாங்களோ? அதான் எனக்கும் புரியல. கேஸே இல்லைன்னு போனாங்களோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு போனாங்களான்னு தெரியலையே. அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். அதான் என்னோட ஃபர்ஸ்ட் வேலை. இன்ஸ்பெக்டர்லாம் ஏன் தேவையே இல்லாமல் ரிசைன் பண்ணிட்டு போகணும், இந்த ஊருக்கு போஸ்டிங்க்கு வரமாட்டேன்னு சொல்லணும். நம்ம அப்பா ஏன் எனக்கு இந்த ஊருக்கு போஸ்டிங் வாங்கினாருன்னு தெரியணும். எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என் அண்ணன் தைரியத்துக்கு எந்த விதத்துலையும் குறைச்சல் இல்லாமல் இருக்கணும். சரியா?
என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன், தைரியமாக இருக்க, ஓகேவா? ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு யூனிஃபார்ம் போட்டதுக்கப்புறம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக தைரியம் வந்துடும், பார்த்துக்கலாம். சரிடா, நானும் அப்படியே கிளம்புறேன். ஸ்ரீநாத்துக்கு பத்திரிக்கை வைக்க போகிறோன்னு சரவணன் சொன்னான். நான் சரவணனை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அட்மிட் பண்ணி அவனுக்கு என்னாச்சுன்ற வரைக்கும் விசாரிச்சுட்டு பொறுமையாக தான் கிளம்புனான். அதனால அவனுக்கு போய் கண்டிப்பாக பத்திரிக்கை வைக்கணும்டா கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்கான் என்னையும். எங்கடா நானே சரவணனை பார்க்கணும்னு நினச்சேன், நீ தான் வேணாம் அப்படி இப்படின்னு ரீசன் சொல்லிட்டேன். சரி போய் அவனை பார்த்து பத்திரிக்கை வச்சுட்டு நைட்டு எப்படி நம்ம வீட்டில் தானே ஸ்டே பண்ணுவான்? ம் ஆமாண்டா, இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருவான். இதுலேருந்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்ம வீட்டில் தான் இருப்பான். சரி ஓகே, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருங்க. சரி ஒர்க் முடிச்சுட்டு வந்துரு, நைட்டு மீட் பண்ணலாம். ம் சரிடா. வரட்டுங்களா ஆஃபீஸர்? கிளம்புங்க தம்பி சார். டேக் கேர்ரா. ம் சரிடா.
உங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இன்விடேஷன் வைக்க வராங்கன்னு வெயிட் பண்ண சொன்னீங்களா? கேஃபிடேரியாவில் வெயிட் பண்ணுறாங்க சார்.
ஏ ரோஷினி மேடம்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, அவங்க இன்விடேஷன் வைக்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு.
Okay sir. சாருக்கு மேடமுக்கு அப்படி என்ன தான் பிரச்சனைன்னு தெரில. இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா, அதுக்கு வாரிசு இப்படி இருக்காரு, வாழ்க்கை சரியில்லாமல்.
ஹாய் சரவணன், எப்படி இருக்கீங்க? இப்போ உடம்பு பரவாயில்லையா? ஹாய் ஸ்ரீநாத், எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன, நான் சூப்பராக இருக்கேன். உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சதில்ல. கடைசியில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க. நானும் உங்களை பற்றி ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன். ஆக்சுவலி உங்களை பார்க்க வரணும்னு நானே நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி மீட் பண்ணுவோன்னு நான் நினைக்கல. இவன் எங்கே கேள்விப்பட்டான்? என்ன சார் என்னை பற்றி கேள்விப்பட்டேன்னு சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட், அதுவும் உங்களோட அப்பாயின்மெண்ட் கிடைக்காதான் நீ நான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டாக்டரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்குது. என்னை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், நான் எவ்வளோ பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்றதெல்லாம் கிடையாது சார். ஒரு உயிரை காப்பாற்றுற டாக்டர் நான், அவ்வளோதான் என்னை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி தான் உயிர் போன ஒரு குடும்பத்துக்கு ஆணி வேறாக இருந்து இன்னும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதனால் உங்களை பற்றி எனக்கு தெரியும்.
சரவணன்.
ஆமாம் சார், நீங்கள் தினேஷ் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுறது எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட தினேஷ் எனக்கு ஒரு தம்பி மாதிரி தான்.
தினேஷ்
சார், தினேஷ்னு ஒரு பையன் இறந்து போன கேஸில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர்வமாகவும் அவன் ஃபேமிலிக்கு பக்கபலமாகவும் இருந்துட்டு இருக்கீங்கல்ல, அதை பற்றி தான் சொல்கிறேன்.
சரவணன், எனக்கு புரியல, தினேஷ் பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
தினேஷ் ஒர்க் பண்ணாலும் சார் ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்தில் ஒரு அனாதையாக இருந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்து அந்த அனாதை ஆசிரமத்து மூலயமா படித்த ஆளான டாக்டர் தான் சார் நான்.
சரவணன், எனக்கு தெரியும் நீங்கள் ஒரு ஆசிரமம் மூலயமா படிச்சீங்க ஆளானீங்கன்ற விஷயம்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அந்த ஆசிரமத்தில் வளர்ந்தது நீங்கள் தானே எனக்கு தெரியாது.
எனக்குமே தெரியாது சார் நீங்கள் தினேஷ் கேஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுலாம். இந்த டைம் நான் அம்மாவுக்கு பத்திரிக்கை வைக்க போயிருந்தேன். அன்றைக்கி தான் நீங்களும் அவங்கள பார்க்க வரதா சொன்னாங்க. அப்போ தான் இந்த கேஸை பற்றின டீட்டெயில் நான் கேட்டப்ப, இந்த மாதிரி நீ சர்வீஸ் பண்ண இருக்க போகிற ஊரில் தான் ஸ்ரீநாத்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் தினேஷ் ஃபேமிலிக்கு ஃபுல்லாகவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட நேரில் போய் பார்த்து பேசிப்பார், அப்போ உனக்கு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அவங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டும். மேபி நீங்கள் யோசிக்கலையா தினேஷை நான் தான் கொண்டு இருப்பேன் ஆள் வச்சு அப்படின்ற மாதிரிலாம்?
சார், அவங்க சொன்னதை வச்சு மட்டும் நான் உங்ககிட்ட பேசல. எஸ்கே எக்ஸ்போர்ட்டிங் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பிஸ்னஸில் நீங்கள் எவ்வளோ டாப்பில் இருக்கீங்க, இதில் எவ்வளோ நியாயமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாமே எனக்கு கொஞ்சம் தெரியும். நீங்களும் ஒன்றும் பிஸ்னஸில் சின்ன ஆள் இல்லையா சார், ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் உங்களை பற்றி நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். அம்மா சொன்னோன்னே நானுமே உங்களை மாதிரி இந்த கொஷினை கேட்டேன், ஏமா மேபி அவரே பண்ணிட்டு இந்த பழியை வேறு யார் மேலேயாச்சும் போடலாம்ல அப்படின்னு.
ஆசிரமத்தில் தினேஷ்னு ஒரு பையன் இறந்துட்டான்னு சொன்னியே, அந்த கேஸாடா?
ஆமாம் வசந்த், அதை பற்றி டீட்டெயில் இந்த டைம் போகும்போது தான் அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் அது இதுன்னு ஆயிடுச்சா, அதான் அதை பற்றி பேச முடியல. நானே ஸ்ரீநாத்னு ஒருத்தர் இந்த ஊரில் இருக்காரா, அவரை பார்த்து பேசணும்னு உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சேன்.
சரி பேசு, அவன் ஷாக்கில் நிற்கிறான், ஏதாவது பேச அவன்கிட்ட. அது எப்படி நான் இன்வால்வ் ஆயிருக்க மாட்டேன்னு நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறீங்க?
உலகாரன்ட்டே வந்து உண்மையை சொல்லிட்டு இருக்காரு பத்தியா? எல்லாம் நேர கொடுமை. இருந்தாலும் தினேஷ் ஃபேமிலி எப்படி இவர் தேடி போனாரு? அந்த ஆசிரமத்தில் தினேஷ் வேலை செஞ்சான்னு எப்படி கண்டுபிடிச்சாரு?
ஸ்ரீநாத், என்கிட்டேருந்து ஒரு சில கொஷின்ஸும் இதுக்கு இருக்குது, என்கிட்டேருந்து ஒரு சில ஆன்சர்ஸும் இருக்குது. அதை கேட்டுட்டு நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணேன்னு வேணால் நீங்கள் முடிவு பண்ணுங்கள்.
ம் சொல்லுங்கள்.
அதானே, இவர் எப்படி முடிவு பண்ணுறாரு? என்னதான் பேசுகிறாங்கன்னு கேட்கலாம். நம்ம வரலன்ட்டு தான் பேசுகிறாங்க. நம்ம போனால் இந்த டாபிக் ஆஃப் ஆகிடும்.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காகவும் தான் நீங்கள் தினேஷ் கேஸை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். தினேஷ் இறந்ததில் எங்களுக்குமே இது வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கோம், சந்தேகம் மட்டும்தான் இருக்கே தவிர சாட்சி எதுவுமே கிடையாது. Then next, அவன் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி நாங்கள் சந்தேகப்பட்டு அது என்ன ரீசனாக இருக்கும்னு நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆசிரமத்துக்கு வந்து அது ஆக்சிடெண்ட்டா கொலையா அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சிங்க.
ஆமாம், நான் டவுட் ஆனதுக்கப்புறம் தான், நான் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் அந்த கேஸை இன்னும் ஸ்ட்ராங்காக தேட போகிறேன்னு அம்மான்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவங்க கூட சொன்னாங்க.
அதே தான் சார், மேபி நீங்கள் தான் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் அந்த கேஸோட டீட்டெயில்ஸை தேடி நீங்கள் எப்படி வாலண்டியராக வருவீங்க? அப்புறம் இன்னொன்று, தேடி வந்த நீங்கள் தினேஷ் ஃபேமிலி என்னாச்சு, தினேஷ் இறந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சிங்க. நீங்கள் யோசிச்சிருக்கலாம், மேபி அவன் இறந்துட்டான், ஒரு பாவம் பரிதாபப்பட்டு நான் பார்க்க வந்தேன், அவன் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு போயிருக்கலாம். இன்னொன்று, ஏன் அவன் ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, டேரெக்டாக போய் அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் டேரெக்டாக போய் அந்த ஃபேமிலியை மீட் பண்ணலை.
ஆமாம், அவன் ஃபேமிலியை தேடி இவர் ஏன் போனார்? ஏன் அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுறாரு?
இன்னொன்று, ஆசிரமத்துக்கு வந்து நீங்கள் அந்த ஆசிரமத்தோட அட்மாஸ்பியரையும் பார்த்ததுக்கப்புறம் தினேஷ் ஃபேமிலிக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணல, அந்த ஆசிரமத்துக்கே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் டொனேஷன் கொடுத்துட்ருக்கீங்கன்னு அம்மா சொன்னாங்க. சார், நீங்கள் வந்து தினேஷ் கேஸ் மறைக்கப்பட்டதை பற்றியும் கேட்கல, தினேஷ் கேஸ் ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த கேஸை விசாரிக்க வந்தீங்க. ஏன்னா உங்களுக்குமே அந்த கேஸில் டவுட் இருந்துச்சு. அம்மா சொன்னாங்க சார், நீங்கள் வந்து அப்ரோச் பண்ண விதத்தை தினேஷ் ஃபேமிலிக்கு அவங்க தினேஷ் இருந்தால் என்னென்ன பண்ணுவாரோ அவரால் பண்ண முடியாதது கூட நான் பண்ண ரெடியாக தான் இருக்கேன். ஆனால் நான் டேரெக்டாக ஹெல்ப் பண்ணனா அவங்க ஏற்றுப்பாங்களான்னு தெரியாது, அவங்களுக்கு நான் மறைமுகமாகவே ஹெல்ப் பண்ணுறேன், உங்கள் ட்ரஸ்ட் மூலியமாகவே அந்த ஹெல்ப் கிடைக்கிற மாதிரி காமிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்களாம். இன்னொரு விஷயம், இந்த கேஸை பற்றி இதுக்கப்புறம் தோண்ட ஆரம்பிக்காதீங்க, மேபி என் ஃபேமிலி மெம்பர்ஸ் இதில் சம்மந்தப்பட்டிருந்தா என் குடும்ப மானம் போயிடும், என்னோட மரியாதை போயிடும் அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே சொல்லலை. என் ஃபேமிலி மெம்பர்ஸே இதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவங்க மேலேயும் நான் டேரெக்டாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. இன்னொன்று, உங்கள் ஃபேமிலி விஷயத்தை பற்றியும் அம்மா கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னாங்க. உங்கள் ஒய்ஃப் வந்து உங்ககிட்ட ஒன் சைடாக தினேஷ் லவ் பண்ணுறாங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவும் உங்ககிட்ட மட்டும்தான் உங்கள் ஃபேமிலியில் சொல்லியிருக்காங்க. உங்கள் மேரேஜ்க்கு அடுத்த நாளே தினேஷ் டெத்து நடந்ததுனால தான் அவங்க உங்கள் மேலே டவுட் ஆயிருக்காங்க. எதை வச்சு சார் உங்களை சந்தேகப்பட சொல்கிறீங்க? நீங்கள் நினச்சிருந்தா அந்த கேஸ்க்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஈஸியாக உங்கள் ஒய்ஃப்க்கு புரிய வச்சு உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை பண்ணலை. ஏன் கிட்டத்தட்ட அந்த கேஸ்க்கு உங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தெரிஞ்சு கூட அந்த கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களை விட நீங்கள் தான் அதிக ஆர்வத்தில் இருக்கீங்க.
மேபி சரவணன் என் ஃபேமிலி மெம்பர்ஸ் இதில் ஈடுபட்டிருக்கலாம். எதை வச்சு சார் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஈடுபட்டிருப்பாங்கன்னு சொல்ல வரீங்க? எனக்கும் என் அத்தை பொண்ணு தான் அவ, அவளுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கணுன்றதுல என் ஃபேமிலி நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறதுலேருந்தே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இவ என்கிட்ட மட்டும்தான் சொன்னான். ஆனால் என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே இவன் பின்னாடி, அதாவது ரோஷினி பின்னாடி யார் சுற்றினாலும் என் அத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. தினேஷ் கேஸ் மட்டும் இல்லை சரவணன், இதுக்கு முன்னாடி ஸ்கூல் லைஃப்பில் சரி காலேஜ் லைஃப்லையும் சரி இவ பின்னாடி சுற்றின பசங்களை ஃபுல்லாகவே ஆள் வச்சு மிரட்டியிருக்காங்க. அந்த நியூஸ்லாம் என் காது பட வரும். சரி ஓகே, ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க பயப்படுறாங்க, பயத்தில் இருக்காங்க, ஒரு பொம்பளை பிள்ளை வீணாயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே இதெல்லாம் கண்டுக்காமல் விட்டுருவேன். தினேஷ் பற்றி என்கிட்ட ரோஷினி சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இந்த டெத்து நடந்திருக்கு. மேபி தினேஷ் லவ் பண்ணுறான்ற விஷயம் எங்கள் அத்தைக்கு தெரிஞ்சிருக்கலாம். எங்கள் அத்தையை பொறுத்த அளவுக்கும் ரோஷினிக்கும் எனக்கு மேரேஜ் ஆகணும். இந்த மேரேஜ்க்கு நடுவில் யார் தடையாக வந்தாலும் அவங்க என்ன வேணாலும் பண்ணலான்ற முடிவில் தான் இருந்தாங்க. ஆனால் மிரட்டுவாங்களே தவிர கொலை பண்ணுற ரேஞ்சுக்கு போக மாட்டாங்க. அதுலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. இவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்கள் அத்தை மேலே டவுட் ஆகிற நீங்கள் ஏன் அவங்கக்கிட்ட டேரெக்டாக அப்ரோச் பண்ணியிருக்கக்கூடாது? மேபி இதை நீங்கள் பண்ணீங்களான்னு. அது எப்படி சரவணன் கேட்க முடியும்? ஃபேமிலி மெம்பர்ஸ் உடஞ்சி போயிட மாட்டாங்களா? மேபி இதுக்கு காரணம் எங்கள் அத்தையா இல்லை, அது நார்மலாக ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு தெரிய வந்துச்சுனாலும் நான் கேட்ட கேள்வி அவங்க மனசை பாதிச்சிடாதா? சரி சார், இந்த லாஜிக் எல்லாத்தையுமே விடுங்க. உங்கள் கூட சின்ன வயசுலேருந்து வளர்ந்த ஒரு பொண்ணு உங்களையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா, உங்களை கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. உங்கள்கிட்ட சொன்ன ஒரு சின்ன விஷயத்தால நீங்கள் தான் அந்த கொலையை பண்ணியிருப்பீங்கன்னு உங்கள் ஒய்ஃப் எப்படி சார் நம்புறாங்க? லாஜிக் இருக்குது சரவணன் நீங்கள் கேட்குற கொஷின். ஆனால் அதுக்கான விளக்கத்தையுமே நான் கொடுத்தா நீங்கள் எப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்க. சின்ன வயசுலேருந்து அவளுக்கு நான் அவள் மேலே பொசசிவாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவா. இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, ஸ்கூல் டேஸில் காலேஜ் டேஸில் அப்போல்லாம் அவள் பின்னாடி யார் சுற்றினாலும் எங்கள் அத்தை அவங்கள மிரட்டுவாங்க, கை காலை உடச்சி விட்டுருவாங்க அப்படின்றதெல்லாம் உங்கள்கிட்ட நான் இப்போ சொன்னேன்ல. ஆமாம், இதெல்லாமுமே நான் தான் அந்த பசங்களை பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிக்குவா. மறுநாள் வந்து மாமா என் பின்னாடி சுற்றினதுனால தானே அவனுங்க கை காலை உடச்சி விட்டீங்க, வேணும் மாமா, செம்ம கெத்து மாமா, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பாருங்கள் இவங்களெல்லாம் அடிக்கிறீங்க, என் பின்னாடி ஒரு பையன் சுற்றக்கூடாதுன்னுலாம் நினைக்கிறீங்க, அவ்வளோ லவ்வா மாமா உங்களுக்கு என் மேலே அப்படின்னு கேட்பா. அப்போ நான் அவகிட்ட சொல்ல ட்ரை பண்ணதில்லை, இதெல்லாம் உங்கள் அம்மா தான் பண்ணுறாங்க நான் பண்ணல அப்படின்னு. ஏன்னா அவள் அதில் ஏதோ ஒரு சந்தோஷப்பட்டா, நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். இருந்தாலும் எங்கள் அத்தை பண்ணுறது தப்புன்னு எனக்கு தெரியும். எங்கள் அத்தைக்கிட்ட போய் நானும் ஒரு சில டைம் சொல்லுவேன், அத்தை இந்த மாதிரி பண்ணாதீங்க, நம்ம வீட்டு பொண்ணு மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லையா, அவள் சின்ன வயசுலேருந்து என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றா, நானும் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த பசங்களெல்லாம் இப்படி பண்ணுறது நல்லா இல்லை அப்படின்னு நான் நிறைய டைம் அத்தைக்கிட்ட சொல்லி பார்த்துருக்கேன். அதெல்லாம் அவங்க கேட்டதே கிடையாது. நானும் அவங்க பண்ணுறப்பெல்லாம் சரி ஓகே அத்தை பொண்ணை பெற்ற பயத்தில் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது அடித்தாலோ அவங்களுக்கு பெரிய பாதிப்பு வந்தாலோ போய் அந்த ஃபேமிலிக்கு நானாக ஹெல்ப் பண்ணாமல் வேறு யார் மூலியமாவது ஹெல்ப் பண்ணியே பழகிட்டேன். திடீர்னு காலேஜ் லைஃப் முடிக்கிற டைமில் என் பின்னாடி ஒரு பையன் சுற்றுறான் மாமா அப்படின்னு அவள் எப்பயும் போல் விளையாட்டாக என்கிட்ட சொல்லுவாள்ல, அதே மாதிரி தான் வந்து சொன்னான். திடீர்னு அந்த பையன் இறந்து போயிட்டான்ற நியூஸ் அவளுக்கு வருது. அப்போ அவள் என்ன நினைப்பா, சின்ன வயசுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம மாமா கிட்ட சொல்கிறோம், மாமா தான் அவங்க எல்லாருமே பனிஷ் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு பையன் லவ் பண்ணுறான்னு சொல்கிறோம், நம்ம கல்யாணம் வேறு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, ஒருவேளை மாமா நம்ம அந்த பையனை லவ் பண்ணிவிடுவோமோன்ற பயத்தில் நம்ம மேலே சந்தேகப்பட்டு அவனை கொன்னுட்டாரோ அப்படின்னு அவன் முடிவு பண்ணிக்கிட்டா. ஒரு ஒரு டைம் அவள் சின்ன வயசுலேருந்து இந்த பையன் இப்படி ஆகிட்டான், அந்த பையன் அப்படி பண்ணிட்டீங்க, கெத்து மாமா அப்படின்லாம் வந்து பேசுவாள். நான் உண்மையிலே அதை கெத்தாக நினைக்கல. நான் ஏன் அவகிட்ட அந்த சூழ்நிலையில் மறைச்சேன் அப்படின்னா இன்னொரு ரீசனும் இருக்குது. அவங்க அம்மா மேலே அவளுக்கு ஒரு கோவம் வந்துருமோ, அவங்க அம்மாவை எதிர்த்து பேசி இதுவே வீட்டில் ஒரு பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை சைடும் நான் கண்ட்ரோல் பண்ண தான் ட்ரை பண்ணேன். அவள் சைடும் மேபி எதையுமே இது பண்ணிக்காதம்மா, கம்முன்னு விடு, அவங்களாம் பண்ணால் பண்ணா போகிறாங்க, நீ பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணிக்காத அப்படின்னு தான் அவளை நான் சொல்லியிருக்கேன்.
கடைசியாக அவள் வந்து சொன்ன விஷயத்தில் அந்த பையன் இறந்தே போயிட்டான். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் நான் இந்த கேஸை சந்தேகப்பட ஆரம்பித்தேன். இப்பயுமே இது நார்மல் ஆக்சிடெண்ட்டா இல்லை கொலையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல நான் ஆர்வமாக தான் இருக்கேன். ஆனால் அதில் என் அத்தை ஈடுபட்டிருக்க கூடாதுன்றது தான் என்னோட வேண்டுதலே. ஏன்னா அவங்க தான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னால் மன்னிக்க முடியாது. அவங்கள பனிஷ் பண்ணி தான் தீருவேன். ஏன் மேபி இதுக்கு நான் கேஸ் கொடுக்க கூட ரெடியாக தான் இருப்பேன். உண்மையிலே நீங்கள் ரொம்ப கிரேட் தான் ஸ்ரீநாத். எவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க. இப்படிப்பட்ட மனுஷன் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்துருக்காங்க. அவங்க எப்படி உங்கள் மேலே சந்தேகப்பட்டாங்கன்னு தான் எனக்கு புரியல. மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி சின்ன வயசுலேருந்து நடந்த இந்த இன்சிடென்ட்ஸால் இந்த கேஸில் கூட அவங்களுக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்திருக்கலாம். ஸ்ரீநாத், நீங்கள் பேசுகிறது ஓகே தான். பட் இருந்தாலும் தினேஷ்ன்ற ஒரு பர்சன் இறந்ததுக்கப்புறம் அதிகமாக பாதிச்சிருக்கிறது உங்கள் ஒய்ஃபை தான். ஆனால் அவங்க தினேஷ் ஃபேமிலியை தேடி போலையே, நீங்கள் தானே போயிருக்கீங்க. தினேஷ் டெத்து மூலயமா உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கும் உங்கள் கூட வாழாமல் இருக்கிறதுக்கும் தான் அவங்க காரணம் தேடி இருக்காங்களே தவிர அந்த தினேஷ் ஃபேமிலியை தேடி போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்லாம் அவங்களுக்கு எந்த எண்ணமும் இல்லையே. ஏன் இப்போ போய் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அந்த தினேஷ் ஃபேமிலி என்னாச்சுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க மூலயமா ஒரு பையன் இறந்துட்டான், அது மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்குது. அது மூலயமா அவங்களே அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்ருக்காங்க, அவ்வளோதானே. நீங்கள் ஏன் பொறுமையாக இருக்கீங்க? இந்த கேஸ் நான் தேடிட்டு இருக்கேன், இந்த கேஸ் விஷயமா நான் அலைஞ்சிட்டு இருக்கேன், தினேஷ் ஃபேமிலிக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஏன் உங்கள் ஒய்ஃப் கிட்டே சொல்லக்கூடாது? என்னால் சொல்ல முடியாது வசந்த். அவளுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. ஏன் நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும்னு கூட அவளுக்கு தோணல. ஏன் மாமா அப்படி பண்ணீங்க? நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. ஒரு உயிரை கொண்டுட்டு தான் நம்ம கல்யாணம் நடந்திருக்கணும் அப்படின்னா இப்படிப்பட்ட கல்யாணத்தை நான் பண்ணியிருக்க மாட்டேன். வாழ்நாள் பூரா நீங்களும் நானும் பிரிஞ்சிருக்கிறது தான் அந்த டெத்துக்கு கிடைக்கிற நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு போனான். என் மூஞ்சிலே முழிக்காதீங்க, என்கிட்ட பேசணும்னு கூட நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட போனவ தான் இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது. இப்படி பேசிட்டு போனவகிட்ட என்ன போய் என்ன விளக்கம் சொல்ல சொல்கிறீங்க? இந்த கேஸ் இது வரைக்கும் என்னாச்சுன்னு கூட தெரியல. மேபி முடிவுக்கு வந்தால் கூட பேச ட்ரை பண்ணலாம்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் பேச ட்ரை பண்ணால் கூட அதை புரிஞ்சுப்பாளான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம் ஸ்ரீநாத். இந்த கேஸ்க்கு கண்டிப்பாக ஒரு எண்டிங் வரும். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் லைஃப்பில் நல்லா இருப்பீங்க. கேஸ் எண்டிங்க்கு வருன்றதெல்லாம் தாண்டி சின்ன வயசுலேருந்து என் கூட பேசி பழகியிருக்கா. என்னை பற்றி புரிஞ்சுக்காமல் போயிட்டாலேன்னு தான் எனக்கு வருத்தமே தவிர, ஏன் அதுக்கப்புறம் என் மூஞ்ச பார்க்க கூட அவளுக்கு பிடிச்சது கிடையாது. நான் இருக்கிற சைட் கூட வரமாட்டா. அவள் வேறு சைட் போயிட்டுருப்பா, நான் ஒரு சைட் போயிட்டுருப்பேன். அவள் வேறு கண்ட்ரிக்கு போவா, நான் வேறு கண்ட்ரிக்கு போவேன். பிஸ்னஸ் மீட்டிங் அப்படின்னு என்னைக்காவது நான் அவளை நேருக்கு நேர் பார்த்ததா உண்டு. எங்களுக்கு மேரேஜ் ஆகி எயிட் மந்த் ஆகுது. ஒரு டூ மந்த் வீட்டில் இருந்தோம். அந்த டூ மந்த்துமே அவள் வேறு ரூமில் இருப்பாள், நான் வேறு ரூமில் இருப்போம். எங்கள் ஃபேமிலியை பொறுத்த அளவுக்கும் எங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. ஆனால் எங்கள் ரெண்டு பேரை பொறுத்த அளவுக்கு மனசார எப்போவோ டிவோர்ஸ் ஆகிடுச்சு. மாமா மாமான்னு என் பின்னாடி சுற்றி வந்த பொண்ணு, நம்ம கல்யாணத்தை எப்போ மாமா வைப்பாங்க எப்போ மாமா வைப்பாங்கன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த பொண்ணு, அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினதுக்கப்புறம் அந்த சந்தோஷம் மொத்தமாக அவளுக்கு காணாமல் போயிடுச்சு. காரணம் இந்த டெத்து. அதெல்லாம் விடுங்க, நீங்களே மேரேஜ்க்கு இன்விடேஷன் வைக்க வந்தீங்க. நான் உங்ககிட்ட இந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் வேறு ஸ்ரீநாத், உங்களை பார்த்து பேசணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அப்புறம் மேரேஜ் அப்படி இப்படின்னு பிஸி ஆகிட்டு போயிருக்கும், உங்களையும் பார்க்க முடிஞ்சிருக்காது. அம்மா மேரேஜ்க்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வரும்போது மேபி இந்த ஆக்சிடென்ட் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். உங்கள் லைஃபுக்கும் இது மூலயமா ஒரு விடிவு காலம் வரும்ல. கல்யாண மாப்பிள்ள, இதை பற்றிலாம் திங்க் பண்ணாமல் ஹாப்பியாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் என்கிட்ட பேசிட்டீங்கல்ல, உங்களுக்கு இந்த கேஸில் ஒரு கிளாரிட்டி கிடச்சிருச்சுல்ல. நீங்கள் என்ன நம்பினதே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆசைப்பட்டு அமைஞ்ச லைஃப் இல்லை, இதை வாழவும் முடியாமல் தூக்கி போடவும் முடியாமல் ஃபேமிலிக்காக இவ்வளோ கஷ்டத்தையும் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டு எப்படி தான் வாழறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி உங்களை மாதிரிலாம் வாழ ஒருத்தவங்க பிறந்து தான் வரணும்.
டாக்டர் டாக்டர் போதும், நீங்கள் வேறு பேசி பேசி எனக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சிடாதீங்க. நான் அதெல்லாம் மறந்தாச்சு. இப்போதைக்கு என்னோடய பிஸ்னஸ் அப்படியே போயிட்டுருக்கு, அதில் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்புறம் ஸ்ரீநாத், உங்கள் ஃப்ரெண்டு அஸ்வின் நம்ம ஊருக்கு இன்ஸ்பெக்டராக வந்துட்டாரு தெரியுமா? ஏய் என்னடா சொல்கிற வசந்த், அஸ்வினா? ஏய் செம்மையாக பயப்படுவானேடா. ஆமாம் ஆமாம் பயப்படுவான் தான். எல்லாம் எங்கள் அப்பா பார்த்த வேலை தான். நம்ம ஊருக்கு எந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்தாலும் உடனே போயிடுறாங்களாம். என்ன பிரச்சனை உடனே போயிடுறாங்க. நம்ம ஊருக்கு போஸ்டிங் போட்டால் ஏன் எவனும் வரமாட்டான் அப்படின்னு நினச்சி எங்கள் அண்ணனே தூக்கி போஸ்டிங்கில் உட்கார வச்சிருக்காரு. அட பாவிங்களா, பாவன்டா அவன். வேற என்ன சார் பண்ணுறது, நம்ம ஊருக்கு நம்ம படித்த படிப்பு உதவ வேணாமா? அது சரி, அப்புறமா போய் பார்க்குறேன்டா அவனை, பர்சனலாக விஷ் பண்ணிட்டு வரணும். நாங்களாம் காலையில் போய் விஷ் பண்ணிட்டு மொதல் கேஸாக என் சரவணன் கேஸை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவனை அடிச்சது யாருன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? சூப்பர்டா. ஆமாம் ஆமாம், என் ஃப்ரெண்டை அடித்து ரத்தம் வர வச்சது எவன் எனக்கு தெரிஞ்சாகணும். கண்டுபிடிச்சிட்டான் என் அண்ணன். நானே பர்சனலாக போய் அவனை அடிச்சுட்டு வருவேன். கூப்பிட்றா, அன்னைக்கு சரியாக அடிக்க முடியல, நானும் வேணா வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அடிக்கிறதுக்கு. சார் சார் கண்டிப்பாக.
அப்புறம் உங்கள் ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் ஒன்றா தான் பத்திரிக்கை வைக்கணும்னு நினச்சோம், இன்னும் உங்களை காணுமே. ஆமாம், இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்ததில் அதை நோட் பண்ணவே இல்லை. இருங்க, மேபி அட்மின்க்கு கால் பண்ணி அவளை வர சொல்கிறேன்.
சீனியர், ஒய்ஃப் நம்பருக்கு கால் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அட்மின் நம்பருக்கு கால் பண்ணுறேன்றீங்க. டேய் சொன்னால் நம்ப மாட்டீங்க, உண்மையிலே என் ஒய்ஃப் நம்பர் என்கிட்ட இல்லை.
ஸ்ரீநாத், என்ன சொல்கிறீங்க?
டாக்டரே திருப்பி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. அவ என் நம்பர் பிளாக் பண்ணா, டெலிட் பண்ணா, அதுக்கப்புறம் நியூ சிம் கார்டே வாங்கிட்டா. எனக்கு நம்பர் கொடுக்கணும்னு அவள் யோசிச்சதில்லை. ஆஃபீஸ் விஷயமா ஏதாவது டவுட் வந்தால் என் கேபினுக்கு கால் பண்ணுவா. நான் ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா அவள் கேபினுக்கு கால் பண்ணுவேன். அவ்வளோதான். பிஸ்னஸில் ஒன்றா இருக்கிறவங்க எப்படி வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்ல, பர்சனல் நம்பர் தேவைதான்றது அவசியம் இல்லைல்ல. இப்படிலாம் தியாகிப்பட்ட வாங்கி குடும்பம் நடத்த உங்களால் மட்டும்தான் முடியும் சீனியர். ஏன்டா இப்போ சீனியர் நீட்டு இருக்க? ஆமாம், ஸ்கூல் படிக்கும்போது அஸ்வினை நீங்கள் தானே எனக்கு சீனியர், கூப்பிட்டு சீனியர்னு வேற சொல்ல சொல்லுவீங்க ரேக்கிங் பண்ணுறன்ற பேரில். டேய் விட்ரா விட்ரா இரு, அட்மினுக்கு கால் பண்ணிட்டு வரேன். டாக்டர் வேற பாவம் மண்டையில் இருந்த காயத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு முடிய வச்சு கவர் பண்ணிட்டு வந்திருக்காரு. ரொம்ப நேரம் நிற்க வச்சு வேற பேசிட்டு இருக்கோம். சீனியர் அட்மினுக்கு கால் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, வந்துட்டாங்க.
இப்போ எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல. நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் பண்ண ஹெல்ப்பில் தான் நான் இந்த அளவுக்கு எழுந்து நிற்கிறேன். நீங்கள் மட்டும் அன்றைக்கி ஹெல்ப் பண்ணாமல் போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி நான் என்ன இருப்பேன்னு தெரியாது.
யாரோ வந்து பக்கத்தில் நிற்கிறாங்கன்ற மாதிரியே நிற்கிறார் பாரு ஸ்ரீநாத். செலவில் மனுஷன் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்காங்களா?
இருந்து என்ன பண்ணியும் ஒரு யூஸ் இல்லையே.
யூஸ் இருக்குது.
யூஸ் இருக்கா? எப்படி சொல்கிறேன்?
உனக்கு வெளில போய் சொல்கிறேன், போய் இன்விடேஷன் எடுத்துகிட்டு வா, கொடுத்துட்டு கிளம்பலாம்.
ஏதோ வேலை பார்த்துருக்கான் டாக்டர், என்ன வேலைன்னு தான் தெரில. என்ன ரொம்ப நேரமாக நீங்கள் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கீங்க?
பத்திரிக்கை எடுத்துகிட்டு வா போ. அது ஒன்றும் இல்லை, அங்கேயே பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டோம், அதான் அவனை போய் எடுத்துகிட்டு வர சொன்னேன்.
இதுக்கப்புறம் இங்கே தான் செட்டில்டா நீங்கள்?
இங்கே யாருக்கு உதவி தேவைப்படுதோ அங்கே கண்டிப்பாக இந்த சரவணன் இருப்பான்.
சூப்பர் சார். நீங்கள்
நீங்கள் அதை விட சூப்பர். அந்த அருமை இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியும்.
டாக்டரே வேணாம்ப்பா. என்னப்பா இவ்வளோ பெரிய ஃபார்மாலிட்டிஸ்லாம்? இப்படி தானே நம்ம ஊர்லலாம் பத்திரிக்கை கொடுப்போம். டாக்டருக்கே முறை தெரியல, நானே முறையாக கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன் சீனியர் நீங்கள் வேறு.
அது சரி ஸ்ரீநாத், ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன்னா உங்கள்கிட்ட, எனக்கு பத்திரிக்கை வேணுமான்னு பொண்ணு வீட்டு சைடு கேட்டாங்க. அப்போல்லாம் எனக்கு பத்திரிக்கை தேவைப்படலை, எனக்கு வேணாம் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட கிளியராக சொல்லிட்டேன். அப்புறம் எதுக்கும் இருக்கட்டும்னு எனக்கு ஒரு பத்து இன்விடேஷன் கொடுத்தாங்க. நான் ஃப்ரெண்டுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறதுக்காக வாங்கினேன். அந்த பத்து பத்திரிக்கை வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கு ரிலேட்டிவ்ஸ் தானாக வந்துட்டு இருக்காங்க. என் சைட்லேருந்து ஃபஸ்ட் இன்விடேஷன் என்னை வளர்த்த அம்மாவுக்கு அவங்களுக்கு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆபத்தில் இருந்தப்போ என்னை காப்பாற்ற உதவின உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த பத்திரிக்கை. எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதுவும் பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு நான் பண்ணியிருக்கேன். டாக்டர் கண்டிப்பாக ஏதோ வேலை பார்த்து விட்டுருக்கான், ஹெல்ப் பண்ணலான்னு சொல்கிறானே.
நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக என் கல்யாணத்துக்கு வரணும். என் கல்யாணத்து மூலயமா உங்களோட லைஃப் ஸ்டார்ட் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். போதும்பா டாக்டரே, யாருக்கும் புரிய போகிறதில்ல, நீங்கள் இன்விடேஷனை கொடுங்க. இல்லை ஸ்ரீநாத், கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். என்ன ரோஷினி மேடம் புரிஞ்சுதுங்களா? எதுக்கு அவளை பார்த்து கேட்குறான்?
புரிஞ்சுது சரவணன். கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்துடுவோம் உங்கள் கல்யாணத்துக்கு. அதே போல் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் கல்யாணத்தில் எங்கள் லைஃப் மாறும்.
டாக்டரு என்னடா வேலை பார்த்துட்டா? அது சீக்ரெட்.
என்ன மாமா பார்க்குறீங்க? தட்டை வாங்குங்க.
என்கிட்டயா சொன்னப்போ?
ஆமாம் மாமா, உங்கள்கிட்ட தான் சொன்னேன். தட்டை வாங்குங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாருல.
பாஸ் பாஸ் தட்டை வாங்குங்க, நாங்கள் கிளம்புறோம்.
கண்டிப்பாக என் மேரேஜுக்கு ரெண்டு பேரும் வந்துடணும். ஷூர் சரவணன்.
சரி சரவணன், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பீங்களா?
ஷூர், நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பேன்.
ம் ஓகே.
சொல்லுடா, என்ன வெளியில் போய் சொல்கிறேன்னா எனக்கு மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு. டேய், இன்விடேஷன் வைக்க வந்திருக்கோன்னு சொன்னோம். ஸ்ரீநாத் எப்படி உடனே வந்தார்? அதே மாதிரி தானே ரோஷினி வந்திருப்பாங்க. ஆமாம், உடனே தான் வந்திருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு லேட்டால வந்துச்சு. அந்த பொண்ணு ஒன்றும் லேட்டாக வரல. ஸ்ரீநாத் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பின்னாடியே வந்துட்டாங்க. டேய் எப்பட்றா? டோரை லைட்டாக ஓப்பன் பண்ணாங்க. உடனே நான் இந்த டாப்பிக்கை பேச ஆரம்பித்தேன். எப்படியும் அவங்க இந்த டாப்பிக்கை பற்றி தானே யோசிச்சு லைஃப்பில் பிரிஞ்சிருக்காங்க. என்னடா தினேஷ்ன்ற நேம் வருதுன்னு சொல்லிட்டு டோர்கிட்டே நின்றுட்டாங்க. என்ன தான் பேசுகிறோன்னு கேட்கலான்னு. எப்படியும் ஸ்ரீ உண்மையை சொல்ல போகிறதில்ல. அதான் ஒரு மனசில் என்ன இருக்குன்னு நானாக பேசினேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அதை அவங்களுமே கேட்டாங்க. இப்போ கிளாரிஃபை ஆகிருப்பாங்க. அட பாவி டாக்டரு, எட்டு மாதத்து பிரச்சனையை எட்டு நிமிஷத்தில் தீத்துட்டியடா. ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட வாழ்க்கை நரகமாக இருக்கும்போது அது கொடுமை இல்லைடா. சந்தேகம்னு ஒன்று ஒருத்தவங்க லைஃப்பில் வரக்கூடாது. அப்படி வந்துட்டா அது அந்த லைஃபையே கொன்னுடும். உடனே யோசிக்க ஆரம்பிச்சிடாத. உன் லைஃப்பில் ஸ்ரீநிதிக்கு வந்தது சந்தேகம் கிடையாது, அது சந்தேகமே கிடையாது. அவள் பிளான் போட்டு பண்ண ட்ராமா. அதையும் கண்டுபிடிச்சி கூடிய சீக்கிரம் நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் கண்ணுக்கு நடுவில் ஒரு ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்கீங்களா, அதை ஓப்பன் பண்ணுறேன். எதை வேணாலும் பேசு, அவளை பற்றி பேசாத, நான் டென்ஷன் ஆகிடுவேன். ஓகே, அவளை பற்றி நான் பேசல. இப்போது ஸ்ரீநாத்துக்கும் ரோஷினிக்கு நடுவில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்குமா? ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் எப்படி சமாதானம் ஆவாங்கன்னு தெரியலையே. அதுக்கே ரோஷினி அவரை மாமான்னு கூப்பிட்டாங்க, கேட்டியா? அவங்க பேசுனதே இல்லை இந்த எட்டு மாசத்துலன்னு சொன்னார்ல. மனுஷன் ஃபோன் நம்பர் கூட இல்லைன்னு சொன்னாரேடா. இப்போ நம்ம பேசுனதெல்லாம் நம்பி அவங்க, அதுவும் நான் தேர்ட் பர்சன் அவர்கிட்ட வந்து பேசும்போது அவங்க பேசுனதை கண்டிப்பாக நம்பியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வந்திருக்கு. கடைசியாக கேட்டாங்க பாரு ஒரு கொஷின், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பீங்களான்னு. அது ஏன் கேட்டாங்க? அவங்களுக்கு கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. அதை நேராக என்ன மீட் பண்ணி பேசிட்டு தான் அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சூப்பர்டா.